வணக்கம் நிஷா.
வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன் சார்.
வீட்ல எல்லாம் எப்படி இருக்காங்க?
நல்லா ஆ சார்.
நல்லா இருக்காங்களா? ஆனா பொங்கல் எப்படி போச்சு? பொங்கல் என்ன பண்ணீங்க?
பொங்கலுக்கா சார், என் வீட்டுக்காரர் விட்டுட்டு நான் மெட்ராஸ் போயிட்டேன் சார் வியாபாரத்துக்கு. இங்க வியாபாரம் இல்லை சார்.
ஓ மேடம், அப்படியா?
ஆ சார்.
ஓ, நீங்க பொங்கல் ஆனா பொங்கலுக்கு வியாபாரத்துக்கு போயிடுவீங்க.
வியாபாரத்துக்கு தீபாவளி கூட கொண்டாடல, அப்புறம் நியூ இயர் கூட சண்டை ஆயிடுச்சு, எதுவும் வாங்கி கொடுக்கல சொல்லி.
அப்படியா?
ஆ சார்.
இப்ப தீபாவளி பொங்கல் விசேஷம்னாக்கா நீங்க நிறைய பஸ்ல கூட்டம் அதிகமா இருக்கும், ட்ரெயின்ல கூட்டம் அதிகமா இருக்கும், வியாபாரத்துக்கு நீங்க போயிடுவீங்க.
வியாபாரத்துக்கு ஆமா சார்.
பட் வீட்ல இருந்து பொங்கல் வைக்கிறது, அந்த பொங்கல் கொண்டாடுறது கிடையாதா?
எங்களுக்கு அந்த வாய்ப்பே கிடைச்சது இல்ல சார்.
அப்படியா?
எல்லாம் எல்லா வருஷமும் இப்படிதான் போகும். தொழில் தொழில்னே போயிடும்.
எல்லா வருஷம் இப்படிதான் போகும், போயிடுவீங்க.
ஒரு 200 300 கோசம்.
ம் ம் ம். ஒரு பொங்கல் கொண்டாடி பாருங்களேன். அடுத்த வருஷம் பொங்கல் கொண்டாடி இப்ப வீட்டுல இருந்து பொங்கல் வச்சு எல்லாரும் மாதிரி பண்ணி ட்ரை பண்ணி பாருங்களேன், முயற்சி பண்ணி பாருங்களேன்.
சரி சரி சார், அந்த மாதிரி சான்ஸ் கிடைச்சா கண்டிப்பா நாங்க செய்வோம்.
சரிங்களா?
Okay sir.
சரி, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டே வாங்க.
Okay
அதாவது என்னென்ன ஃபங்க்ஷன் எதனா தீபாவளினாக்கா தீபாவளிக்கு எல்லாரும் என்ன செய்யறாங்களோ அதை. பட் வியாபாரம் இருக்கும், பட் இல்லைன்னு சொல்ல வரல.
okay sir. ம்
அன்னைக்கு ஒரு நாள் அந்த ஒரு 200 300 இல்லாட்டி பரவாயில்ல, இன்னைக்கு வந்து தீபாவளி நான் கொண்டாடுறோம் அப்படின்ற மாதிரி தீபம், கார்த்திகை தீபம், தீபாவளி, பொங்கல், இந்த நியூ இயர்லாம் வந்து நீங்க அதை கொண்டாடுங்க.
ம்
அப்பதான் உங்களுக்கு புது புது அனுபவம் கிடைக்கும்.
ஓகே சார். Okay sir.
ஓகேங்களா? அப்ப என்ன இன்னைக்கு வியாபாரத்துக்கு போலையா?
ம். இன்னைக்கு வியாபாரத்துக்கு போகல சார், கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால.
உடம்பு சரியில்லையா?
ஆ ஆமா சார்.
டல்லா இருக்கீங்க. சரி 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 சரிம்மா. இப்போ நீங்க போன முறை வீடியோ பேசிருக்கீங்க, நிறைய உங்க பிரச்சனை எல்லாம் சொல்லியிருக்கீங்க.
ஆ சார்.
யாராச்சும் அதை வீடியோ பார்த்துட்டு உங்க கூட பேசுனாங்களா?
இங்க இருக்கிறவங்களே வந்தாங்க சார் என்கிட்ட.
அப்படியா?
என்னம்மா நிஷா இப்படி எல்லாம் பேசி அனுப்புற, உனக்கு யாரு என்ன சொல்லிட்டாங்க, வா நான் வர கூட அப்படின்னு இங்க இருக்கிற ஆட்டோ ஸ்டாண்ட்ல இருக்கிற ஆளுங்க எல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணாங்க.
ம் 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 சப்போர்ட் பண்றாங்களா?
இப்படிதான் சொல்லணுமா, இப்படி எல்லாம் விட்டு வைக்காத, நீ எது இருந்தாலும் வெளிப்படையா சொல்லிடு, அப்பதான் உனக்கு ஒரு சேஃப்டிக்காக பின்னாடி நாங்க இருக்கிற சப்போர்ட்டுக்காக உனக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம் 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 அப்படின்னு சொன்னாங்களா?
ஆ
Okay, super super. நிறைய பேர் வந்து உங்களுக்கு வந்து ஆதரவா பேசியிருக்காங்க.
ஆமா சார்.
உங்களுக்கு வந்து வீடு கட்டி கொடுக்கணும், லைட்டு நீ சொன்னீங்களா தெரு லைட்லாம் லைட் இல்லாம இருட்டா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமா சார்.
உங்க லைட்டு கூட இல்லாம இருக்குது, லைட்டு போட்டு கொடுக்கணும், வீடு கட்டி கொடுக்கணும் அப்படின்ட்டு.
ஆமா சார். ஆமா சார்.
இப்போ நீங்க வந்து இன்னும் வேற என்ன உங்களுக்கு வேற என்ன தொந்தரவுகள் எதனா இருக்கா இப்போ?
வேற தொந்தரவுனா இல்லை சார், வீடு லைட்டு எங்களுக்கு தேவை, ஒரு நல்ல வசதி சார்.
ம். வீடு தான். ம் ம் ம்
யாரு எவனும் எப்படியோ பேசிட்டு போகட்டும், எங்களுக்கு அது தேவையில்லை சார்.
ம் ம்.
எங்க லைஃப் மாறணும், அதுதான் எங்க ஆசை.
ஓகே, லைஃப் மாறணும்னா மெயினா வீடு தான்.
வீடு, சின்ன சின்ன கடன் அந்த மாதிரி நல்லா தீர்ந்துட்டா நல்லா இருக்கும் சார்.
ம் ம் ம். ஓகே. நீங்க கடன் நிறைய பேர், நான் உங்க சமூகத்தை சார்ந்த ஏரியாவுக்கு போயிருக்கேன், நிறைய கடன் கடன் போட்டு எந்த மாதிரி விஷயத்துக்கு நீங்க கடன் வாங்குவீங்க?
கல்யாணத்துக்கு, ஒரு சாமி பூஜைனா அதுக்கு, ஒரு குழந்தைங்களுக்கு மொட்டை அடிக்கணும்னா அதுக்கு அந்த மாதிரி.
ம் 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 சரி, கடன் வாங்கி தான் நீங்க செய்வீங்களா? நீங்க டெய்லி வேலைக்கு போறீங்க, அதுல இருந்து காசு வந்து சேமித்து வைக்க முடியாதா?
ஒரு 200-300 ரூபாய் சார். அதுல கடன் எப்படி சேமிக்கணும்னு சொல்லணும்னா, கல்யாணத்துல எங்க வாழ்க்கை ஆரம்பிக்கிற நேரத்துலதான் கடனே ஆரம்பிக்கும்.
ஆரம்பிக்கும்.
முதல்ல கடன் தான் ஆரம்பிக்கும்.
ஓஹோ.
அதுக்கப்புறம் தான்.
ஏன்னா டெய்லி வந்து 200-300 அன்றாட சாப்பாடு செலவுக்கு போயிடும்ன்றீங்க.
ஆமா சார்.
உடம்பு சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டல் போகணும், சாப்பாடுக்கு அரிசி வாங்கணும், இதுக்கே அந்த 200-300 போயிடுதுங்கிறீங்க.
ஆமா சார். இப்ப ஜுரம் வந்துருச்சு சார். நான் ஆஸ்பத்திரிக்கு கூட போல. ஏன்னா இன்னைக்கு வியாபாரத்துக்கு போல இல்ல. நேத்து போயிட்டு அந்த 150 ரூபாய் வியாபாரம் ஆயிடுச்சு. நைட்டே காலி பண்ணிட்டோம்.
150 ரூபா பத்தாது, ரெண்டு பேரு அப்படின்னும் போது பத்தாது.
டீ வாங்கிட்டு வந்து நைட்டு சாப்பாடு எடுத்து வந்தாங்க. அந்த ஒரு விசேஷம் எப்படி மாசமா இருக்கிறாங்கல்ல, அந்த விசேஷங்க வளைகாப்பு விசேஷம்.
வளைகாப்பு.
அந்த சாப்பாடு ஒயிட் ரைஸ், ரசம், சாம்பார். கடவுளுக்கு கூட என்ன இப்படிதான் பசியா தூங்க போறோமான்னு சொல்லி ஒரு நினைப்பு இருந்துச்சு. ஐயோ, ஒரு ஆட்டோல அப்படியே எடுத்து வந்தாங்க சாப்பாடு, எல்லாரும் வாங்க வாங்கன்னு வாங்கிட்டோம்.
அந்த சாப்பாடு அவங்க கொடுத்தாங்க.
அந்த ஒரு நைட்டு எங்க பசி ஆறுனது சார்.
சரி சரி சரி. இப்போ நீங்க சின்னதா ஒரு கடை வைக்க முடியாதா? ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல இல்ல இங்க ஒரு சின்னதா ஒரு பெட்டி கடை மாதிரி வைக்க முடியாதா?
பஸ் ஸ்டாண்ட்ல சார். அந்த மாதிரி கொடுத்தா கண்டிப்பா வைக்கல சார். கடை சின்ன கடை கீழே போட விட மாட்டேன்றாங்க எங்களுக்கு எல்லாம்.
அப்படியா?
கடையில போடக்கூடாது, போற வர வழி இல்ல, நிறைய வழி இருக்குது சார் பஸ் ஸ்டாண்ட்ல. பூ கடையில ஒரு 10-15 கடை இருக்குது உள்ள. எங்களுக்கு ஒரு சின்ன கடை போடுறதுக்கு வழி இல்ல சார்.
ஓஹோ, அதாவது அனுமதி கொடுத்தாக்கா அங்கேயே ஒரு கடை போட்டுருவீங்கன்றீங்க.
கண்டிப்பா சார்.
இப்போ எப்படி விக்கிறீங்க நீங்க? மணி கையில வச்சுட்டு
கையில மாட்டிட்டு, தோல்ல ஒண்ணு மாட்டிட்டு, அன்னக்கார இந்த சைடு போட்டுப்போம். ஒரு குழந்தை மாதிரி. காலையில எடுத்தோம்னா சாயங்காலம் தான் விடுவோம் கையில இருந்து கீழே. அந்த மாதிரி குழந்தை மாதிரி சுமந்துக்கின்னு வித்துக்கின்னு இருக்கும்.
வித்துன்னு இருப்பீங்க.
ஆமா.
ஓஹோ. ஏன்னா அதுவும் உங்களுக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும் போல. ஏன்னா அங்க மக்கள் எங்க கூட்டமா இருக்காங்களோ நேரா அங்க போயிடுவீங்க. கடைனா அங்கேயே உட்காந்துட்டு இருக்கணும், அந்த மாதிரி இருக்கும்ல. அதனால உங்களுக்கு வசதியா இருக்கும் அது.
அது வேற சார். பஸ் ஸ்டாண்ட்ல என்னென்ன சின்ன சின்ன பிரச்சனைன்னு அந்த மூக்குத்தி, பர்ஸ், அந்த மாதிரி தொலைஞ்சிற டைம்ல எல்லாம் எல்லாரும் எங்களை தான் மறைப்பாங்க சார்.
ஓ, அப்படியா?
ஆ சார்.
சந்தேகப்படுவாங்க, செக்
எங்க கிட்ட வந்து இந்த மாதிரி பாத்தியா, அந்த மாதிரி பாத்தியா, உங்ககிட்ட பின்னு வாங்கினேன், இந்த மாதிரி தொலைஞ்சு போச்சு. ஏம்மா நீ காசு அந்த பர்ஸ்ல இருந்தா எனக்கு எடுத்து கொடுத்த, நீ தான் உள்ள வச்சுட்டு போன, நீ எங்க விட்டு இருப்பியோ, எங்களுக்கு ஏமா நீ சொல்ற, நீ தான் எடுத்து கொடுத்த, நாங்களே எடுத்துக்கணும். அது ஜனங்க ஒரு மாதிரியா பாப்பாங்க சார்.
ஓஹோ, அந்த மாதிரி ஏதாவது காணாம போயிட்டா உங்களை வந்து சந்தேகப்படுவாங்க உங்களை.
அது வேற. ஆ சார், அது வேற. பஸ் ஸ்டாண்ட்ல வியாபாரம் பண்ற ஆளுங்க அதெல்லாம் பஸ்ல ஏறக்கூடாதுன்னு சொல்றாங்க. அவங்களும் உங்களாலதான் இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனை எல்லாம் நடக்குது, இந்த மாதிரி வியாபாரம் பண்ணாதீங்க, பஸ்ல ஏறாதீங்க, எங்காவது மார்க்கெட்ல உட்காருங்கன்னு அந்த மாதிரி வேற சொல்லி ரொம்ப கடுப்பேத்துறாங்க சார்.
பஸ்ஸுக்காரங்களா? பஸ்ஸுக்காரங்களா பஸ்ல பயணம் பண்றவங்க?
பைசா, ஆமா சார், பயணம் பண்றவங்க. ட்ரெயின்ல கூட அப்படிதான் சார்.
பயணம் பண்றவங்க.
ட்ரெயின்ல வியாபாரத்துக்கு போனா பப்ளிக், போலீஸ், ஆர்டிஆர் இல்லைன்னா பொருள் ஓடிக்கிறாங்க, புடிச்சு வைக்கிறாங்க, 500 ரூபாய் 1000 ரூபாய் கேக்குறாங்க, கையில இருக்கிற செல்லு புடுங்குறாங்க. நரிக்குறவருக்கு. ஆமா சார்.
இது பண்றது எல்லாமே அந்த மக்கள் தான்.
ஆமா சார்.
மக்கள் தான் பண்றாங்க.
ஆமா சார். கொஞ்சம் கொஞ்சம் மாறணும் சார். எங்களுக்கு கொஞ்ச நாவது மாறணும் சார்.
சரி சரி, சரிம்மா. இப்போ இந்த வீடுக்காக நீங்க யார்கிட்ட கேட்டிருக்கீங்க? எங்க யாராச்சும் கேட்டிருக்கீங்களா வீடு வேணும்ன்ற மாதிரி? மனு எல்லாம் கொடுத்துருக்கீங்களா?
மனு எல்லாம் கொடுத்துருக்குறோம் சார். காஞ்சிபுரம் 2 மனு கொடுத்துருக்குறோம்.
மனு கொடுத்துருக்கீங்க. ஆனா யாரும் இங்க வந்து உங்களை வந்து வீட்டை வந்து பார்த்தாங்களா?
எதுவும் இல்ல சார்.
யாரும் பார்க்கல. வீடு எங்க இருக்கீங்க, ஏது இருக்கீங்கன்னு வீட்டுல வந்து யாரும் செக் ஓட்டு எல்லாம் போடுறீங்களா?
இல்ல சார், யாரும் வரல சார். ஓட்டெல்லாம் போடுறோம் சார்.
ஓட்டு போடுறீங்க.
கரெக்டா போடுறோம்.
எலெக்ஷன் வரும்போதெல்லாம் ஓட்டு போட்டுறீங்க.
நம்ம அவங்களுக்கு அந்த மாதிரி ஓட்டு போட்டு கூட ஆனா எதுவும் லாபம் இல்ல சார். எங்க கிட்ட ஆதார் அட்டை, ration card, bank book, vote ID எல்லாம் இருக்குது, ஜாதி சர்டிபிகேட். ஆனா ஒரு பிரச்சனை, ஒரு பிரயோஜனம் இல்ல சார். நீங்க பாத்தீங்கன்னா இவ்வளவு இருக்கும். அந்த வீடியோ கூட உங்களுக்கு நான் புடிச்சு அனுப்புறேன்.
ஓகே.
ஆனா எதுவும் லாபம் இல்ல சார். வேற பேப்பர் தான் எங்களுக்கு மிச்சம்.
எங்கெங்கெல்லாம் பேப்பர் கொடுக்கணும், எங்கெங்கெல்லாம் மனு கொடுக்கணுமோ எல்லாமே கொடுத்துட்டீங்க.
எல்லாம் எல்லா எல்லா இடத்துக்கு போயிட்டு, எல்லா சமூகத்துக்கு போயிட்டு எல்லாம் வாங்கி வச்சுக்கணும். ஆனா அந்த பேப்பர் தவிர வேற எதுவும் இல்ல சார் எங்க.
அதுக்கான பலன் நீங்க அனுபவிக்கவே இல்லை, எதுவும் வரவே இல்லை. மனு தரீங்க தர அதுக்கு யாரும் வந்து பார்க்க மாட்டாங்க.
காஞ்சிபுரத்துல, மதுராந்தகத்துல எல்லா இடத்துல மனு கொடுத்துருக்குறோம் சார். ஆனா எதுவும் நடக்கல சார்.
இப்போ பேங்க்ல வந்து லோன் தராங்களா உங்களுக்கு இந்த வியாபாரம் பண்றது, கடை போடுறதுக்கு?
இல்ல சார், அந்த மாதிரி எல்லாம் இல்ல.
அந்த மாதிரி நீங்க ஏன்னா பேங்க்ல போய் கேட்டிருக்கீங்களா?
போயிருக்கிறோம் சார்.
என்ன சொல்றாங்க?
இந்த மாதிரி சொல்றாங்கன்னா, தரேன், இப்ப இல்ல, போயிட்டு வா, இதெல்லாம் முடியட்டும், அப்புறமா லாஸ்ட் டைம்ல பாக்கலாம் அந்த மாதிரி சொல்ல அந்த பேங்க் இதுவாயிடும். எல்லாரும் வாங்கி வாங்கி பின்னாடி இருக்கிற ஆளுங்க எல்லாம் ஊர் ஜனங்க எல்லாம் வாங்கிடுவாங்க.
வாங்கிடுவாங்க.
எங்களுக்கு பாதி பேர் கட்ட மாட்டாங்க குறிக்காரு.
கட்ட மாட்டாங்கன்றதுனால கொடுக்க மாட்டாங்க.
ஆமா சார். நம்பிக்கை இருக்கிற ஆளுங்களுக்கு ஒண்ணும் நடக்கிறது இல்ல சார். உண்மையா நம்பிக்கையோட இருக்கிறோம், அப்படி இருக்கிற ஆளுங்களுக்கு எதுவும் நடக்கிறது இல்ல சார்.
சரி, இங்க உங்க ஏரியால பசங்க படிக்கிற பசங்க இருக்காங்களா? பள்ளிக்கூடத்துக்கு போறாங்களா?
இல்ல சார்.
யாரும் போலையா?
இல்ல சார்.
பசங்க இருக்காங்களா? படிக்கிற பசங்க இருக்காங்களா?
இருக்கிறாங்க.
ஏன் பள்ளிக்கூடம் போல?
போறது அவங்களுக்கு ஒரு சின்ன விருப்பம் இல்ல சார். இங்க இருந்து எப்படி போகணும், நடந்துனே போகணும் சொல்றாங்க.
பள்ளிக்கூடம் பக்கத்துல பள்ளிக்கூடம் போகணுமே, பள்ளிக்கூடம் போனா தானே.
குளிக்கிறதுக்கு சுத்தமா போகணும் இல்லையா சார்?
ஆமா.
குளிக்கிறதுக்கு தண்ணி இல்ல, அவங்க ட்ரெஸ் பண்றதுக்கு நல்ல துணி இல்ல. அது அந்த மாதிரி போனாலும் பல்லாவரம் போவோம், மோர் மார்க்கெட் போவோம். ஒரு 200-300 ரூபாய் வாங்கிட்டு போனா ஒரு 2 துணி தான் எடுக்க முடியும். பழைய துணி தான் போட்டுட்டு அனுப்பணும்.
இப்போ பள்ளிக்கூடத்துல நீங்க போய் சேர்த்து விட்டாக்கா யூனிஃபார்ம் கொடுப்பாங்க பள்ளிக்கூடத்துல.
ஆமா சார்.
நீங்க படிக்கிற பசங்களை வந்து பள்ளிக்கூடம் அனுப்புங்க. ஏன்னா அவங்க படிச்சாதான் அவங்க லைஃப் மாறும். இப்போ உங்க காலம் வந்து முடிஞ்சு போச்சு, நீங்க யாரும் படிக்கல. இனி படிக்கிற பசங்களை வந்து 3 வயசு 4 வயசு ஆனோடனே கவர்மெண்ட் பள்ளிக்கூடம் சேர்த்து விட்டுருங்க. ஏன்னா அங்கே சாப்பாடு, காலைல சாப்பாடு போடுறாங்க, மதிய சாப்பாடு போடுறாங்க, யூனிஃபார்ம் தராங்க, செருப்பு தராங்க, எல்லாமே தராங்க. அதனால வந்து படிக்கிற பசங்களை எந்த காரணத்துக்கும் நிப்பாட்டாதீங்க. இல்ல உங்களுக்கு வந்து அவங்கள படிக்க வைக்கிறதுல வேற எதனா பிரச்சனை இருக்கு. இப்போ வந்து பசங்களுக்கு பள்ளிக்கூடம் போற விருப்பம் இல்லைன்றீங்க, ரெண்டாவது தண்ணி வசதி இல்லைங்கிறீங்க.
ஆமா.
அது தாண்டி வேற எதனா பிரச்சனை இருக்கா? பள்ளிக்கூடம் மாட்டேங்கிறாங்க.
ஸ்கூல்ல உட்கார்ற பசங்களுக்கு நானே அடிபட்டு இருக்கிறேன் சார். திருவள்ளூர்ல படிச்சேன், ஒரு அஞ்சாவது தான் படிச்சேன். ஒரு ஆக்சிடென்ட்ல நான் இது ஆயிடுச்சு.
ஓஹோ.
அஞ்சாவது படிச்சேன். என் பக்கத்துல உட்காரவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நீ குறிக்கார் பொண்ணு தானே, நீ எல்லாம் நீ ஏன் பக்கத்துல உட்கார்ற, நீ எல்லாம் என் பக்கத்துல உட்கார. நான் மிஸ் கிட்ட சொன்னா கூட மிஸ் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி கேட்பாங்க சார். இல்லன்னா ஃப்ரெண்டு தானே தெரிஞ்சிட்டு போய் ஃப்ரெண்ட புதுசா அவகிட்ட ஃப்ரெண்ட் ஆயிட்டு அவங்க அம்மா கிட்ட தெரிஞ்சிடும் எனக்கு. அவங்க அம்மா கிட்ட தெரிஞ்சிடுச்சுன்னா நான் அவங்க அம்மா கிட்ட போய் இந்த மாதிரிம்மா உங்க பொண்ணு இந்த மாதிரி என்கிட்ட பேசுறாங்க, கொஞ்சம் சொல்லி வைங்கம்மான்னு சொன்னா அவங்க அம்மா போட்டு அடிப்பாங்க. நான் தேங்க்ஸ்மா, கொஞ்சம் சொல்லி வைமா சொன்ன, உன்ன மாதிரி தங்கச்சி தான், உன்ன மாதிரி அக்கா தான், இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லி பாதி பேரு சொல்லியிருக்காங்க.
சரிம்மா, இப்போ அந்த மாதிரி பள்ளிக்கூடத்துக்கு போனாக்கா பசங்க கூட படிக்கிற பசங்க வந்து மதிக்க மாட்டேங்கிறாங்க, மரியாதை தர மாட்டாங்க, அது ஒரு பிரச்சனை இருக்குல்ல?
ஆமா சார்.
சரி, இப்போ அதெல்லாம் மாறிடுச்சு. இப்போ நிறைய பேர் உங்க ஆளுங்க படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா சார்.
ஆமா, நீங்க என்னன்னா மெயின் நான் என்ன ரெக்வஸ்ட் பண்றேன்னாக்கா, படிக்கிற பசங்களை வந்து நீங்க பள்ளிக்கூடம் அனுப்புங்க. அவங்க படிச்சாதான் ஒரு அட்லீஸ்ட் ஒரு 10வது 12வது படிச்சாதான் படிக்க தெரியும். ஒரு பஸ்ல வந்து எந்த பஸ் எங்க போகுது அப்படின்றதாவது தெரிஞ்சாதான் அவங்கள வந்து யாரும் ஏமாத்த முடியாது ஈஸியா.
உண்மைதான் சார். உண்மைதான் சார்.
நீங்க உங்களை வந்து இன்னமும் வந்து மதிக்காததுக்கு காரணம் வந்து நீங்க படிக்கலன்றதுக்காக தான். அதான் மெயின் ரீசனே. நீங்க படிச்சீங்கன்னா நாலு நாலு விஷயம் படிக்க தெரிஞ்சாக்கா நீங்க கேள்வி கேட்பீங்க. உங்களுக்கு என்னென்ன வசதிகள்லாம் வருதுன்றதை பேப்பர்ல படிச்சு தெரிஞ்சுக்குவீங்க.
கரெக்ட் தான்.
அதுக்கப்புறம் நீங்களே கேட்பீங்க போயிட்டு, நீங்க அந்த உரிமையா போய் நீங்க கேட்பீங்க. படிக்காததால நாட்டுல என்ன நடக்குது, உங்களுக்கு என்னென்ன வாய்ப்புகள்லாம் வந்து அரசாங்கத்து வந்து வருதுன்றது உங்களுக்கு தெரியாம போயிடும்.
ஆமா சார்.
எங்களை மாதிரி வந்து சொல்றவங்க ரொம்ப கம்மி தான்.
ஆமா சார்.
ஆமா, நிறைய பேர் உங்ககிட்ட பேசுறதுக்கு சில பேர் வந்து ஆமா ஆமா ஆமா, நீங்க தெரிஞ்சுக்கிட்டாக்கா யாரும் வந்து உங்க கூட சொல்லணுன்ற அவசியம் கிடையாது.
அறிகுறிப்பா நினைப்பாங்க. ஆ சார்.
ஓகேவா? உனக்கு இப்போ பசங்க இருக்காங்களா?
இல்ல சார், கல்யாணம் ஆகி ஒரு 5 மாசம் ஆயிடுச்சு.
5 மாசம் ஆகுதா? சரி, கண்டிப்பா இங்க உங்க பசங்க ஆகணும், இங்க இருக்கிற எல்லா பசங்களுமே படிக்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உடனே பண்ண முடியாது, அவங்கள கொஞ்சம் கொஞ்சமா மாத்துங்க. மாத்தி
என் வயசுல நான் கரெக்டா படிக்கல சார். எனக்கு பிறக்க போற குழந்தைக்கு பொண்ணு இருந்தா சரி, பையன் இருந்தா சரி, கண்டிப்பா நான் படிக்க வைப்பேன்.
கண்டிப்பா படிக்க வைங்க. ஏன்னா படிச்சாதான் உங்க காலம் போயிடுச்சு, உங்க காலம் இனி திரும்பி வராது. திரும்பி நீங்க பள்ளிக்கூடம் போக முடியாது, காலேஜ் போக முடியாது, படிக்க முடியாது, கத்துக்க முடியாது. உங்க பசங்க வரவங்களை வந்து படிக்க வச்சு உங்க கொஞ்சம் உங்க மாத்த முயற்சி பண்ணுங்க.
Okay sir.
ஓகேவா? வேற என்ன மக்கள்கிட்ட வேற என்ன சொல்ல விரும்புறேன்? நிறைய சப்போர்ட் பண்றாங்க நிஷா அப்படின்னா இப்ப நிறைய பேருக்கு தெரியுது.
இன்ஸ்டாகிராம் சரி சார், இன்ஸ்டாகிராம்லயும் யூடியூப்லயும் பாத்துட்டு அக்காக்கா நீங்க ரீல்ஸ் பண்றீங்கல்லன்னு சொல்றாங்க. அக்கா நீங்க நல்லா பண்றீங்க அந்த மாதிரி சொல்றாங்க சார். அக்கா இப்படிதான் பண்ணுங்க, நீங்களும் ஒரு ஒரு அவார்டு வாங்குவீங்க எங்களை மாதிரி, சூப்பரா பண்றீங்க. அப்புறம் யூடியூப்ல எல்லாம் பார்த்தேன் இந்த மாதிரி பேசுறாங்க, கரெக்டு தான்க்கா, அந்த மாதிரி சொன்னா இந்த மாதிரி சொன்னீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும், இந்த மாதிரி யாராவது உனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போடுங்க, அதுக்கப்புறம் பேசி அனுப்புங்க. இப்ப எங்கிட்ட எங்க சேனல்ல பேசுறீங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பிரச்சனைனாக்கா அந்த இன்ஸ்டாகிராம்ல பேசி அனுப்புங்க.
Okay sir.
அதுவும் மக்கள் பாக்கணும். இப்ப
ஆமா சார், ராகுல்னு ஒரு பையன் இறந்துட்டாரு இல்ல,
ஆமா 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 ஆமா.
நான் ரொம்ப அழுதுட்டேன் சார் அந்த வீடியோ பார்த்து. ஆமா சார், ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்குமா அவரை?
அவர் வீடியோ வர்றதுனால நான் சிரிச்சேதான் இருப்பேன். எவ்வளவு சோகமா இருந்தாலும் அவர் வீடியோ வந்தவொடனே சிரிச்சிடுவேன் சார். அந்த மாதிரி ராகுலன்னு ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன் நான்.
ஓஹோ.
ரொம்ப அழுதேன் சார் அந்த வீடியோ பார்த்து. ஒரு சின்ன மாமியார் வீட்டுக்கு போய்க்கினே இருந்தாரு. அந்த மாதிரி பிரச்சனையில கொஞ்சம் வண்டியில ஆக்சிடென்ட்.
வண்டியில ஆக்சிடென்ட் ஆகி இறந்துட்டாரு. ஆமா, நிறைய பேர் வந்து அதை பார்த்து அதை பத்தி
அது வேற சார், அவங்க வைஃப் நிலைமை கூட சரியில்லை சார். அவங்க மாமியார் அது இது சொல்லி ரொம்ப கஷ்டப்படுத்திருக்கிறாங்க. அதே அவங்க ஹஸ்பண்ட் இருந்தா அப்படி சொல்லிருப்பாங்களா? நீங்க சொல்லுங்க. அந்த பொண்ணுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கணும். ராகுலோட வைஃப்க்கு சப்போர்ட் கிடைக்கணும்.
சப்போர்ட் கிடைக்கணும்.
ஆமா.
சரி, ஓகே, ஓகே, ஓகேம்மா. சரி, ஓகே நிஷா, ரொம்ப நன்றி. நம்ம அடுத்த ஒரு வீடியோல உங்க லவ் ஸ்டோரி, நீங்க சமைக்கணும், ஏதாச்சும் ஒரு சமைச்சு காமிங்க.
நான் சமைக்கிற நேரத்துல நீங்க வர மாட்டேன்றீங்க.
அப்படியா? ஒரு நாள் நீங்க முன்னாடியே சொல்லுங்க.
Okay sir.
அடுத்த சண்டே நீங்க வந்து திங்கக்கிழமை தான் ஃப்ரீயா இருப்பீங்களா?
காடைக்கறி செஞ்சிடலாம் சார்.
காடைக்கறியா? Okay, super. காடைக்கறி செஞ்சு நம்ம எப்படி செய்றீங்க பார்க்கலாம். ஓகே, ரொம்ப நன்றி, நன்றி நிஷா.
நன்றி சார்.